இந்த தவறை செய்தவர்கள் மேலே நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா கிலோ?
ம்.
அமைச்சர் திரு வேலு அந்த சிப்காட்டுக்கு பக்கத்தில் ஒரு 500-600 ஏக்கர் நிலத்தை வாங்கி வச்சுட்டு அதோட மதிப்பு ஏறுன்றதுக்காக இதை பண்ணுறதா இருந்துச்சுன்னா இதை எப்படி மக்கள் மன்னிப்பார்கள்? முதல்வர் கவனத்துக்கு கொண்டு போனோன்னு அவர் இது பண்ணிட்டான். அப்போ முதல்வர் கவனத்துக்கு தெரியாமல் தான் நடந்துட்டு இருக்குது இல்லையா?
ம்.
முதல்வரே வந்து பிடிச்சி குண்டாசில் போடுங்கன்னு கூட சொல்லியிருக்கலாம். சிஎம்க்கு மக்களை விட ரியல் எஸ்டேட் நடத்தும் நிறுவனங்கள் மீது அதிக அக்கறை இருப்பதை நாம் கடந்த காலங்களிலேயே பார்த்திருக்கிறோம். ஒரு பொலிட்டீஷியன் எப்படி திங்க் பண்ணணும்னா, வெகுஜன மக்கள் இதை எதிர்க்கிறார்களா, அப்படியே பின்னாடி போகணும், அவ்வளோதான்.
ம்.
அங்கே அந்த சிப்காட் ஆரம்பித்து அது உள்ள கம்பெனி நடத்துகிற 4 முதலாளியோட ஓட்டு வரப்போகிறதில்ல உங்களுக்கு. இந்த விவசாயிகள் தான் உங்கள் வாக்கு.
ம்.
ஸோ இவ்வளோ பேர் இருக்காங்களா, எத்தனை பேர் போராட்டம் நடக்கலைன்னா பிரச்சனை இல்லை, நடக்க ஆரம்பிச்சிச்சு இப்போ பிரச்சனை, சரி பின்வாங்கும், அவ்வளோதான்.
ம்.
இதுதான் பெஸ்ட்டு சாய்ஸ்.
ஓகே.
எலெக்ஷன் வருதுங்க, உலகத்தில் எந்த கவர்மெண்ட்டாவது விவசாயிகளை பிடிச்சி குண்டாசில் போடுவாங்க, அதையும் ஒத்துக்கிறாங்க பாருங்க.
ம். ம்.
முதல்வர் கவனத்துக்கு கொண்டு போனோன்னா அவர் இது பண்ணிட்டான். அப்போ முதல்வர் கவனத்துக்கு தெரியாமல் தான் நடந்துட்டு இருக்குது இல்லையா?
ம்.
சரி, அப்போ முதல்வர் கவனத்துக்கு தெரியாமல் நடந்ததால் வாபஸ் வாங்குறீங்கன்னு சொன்னால் ஏதோ தப்பு, கரெக்டாக? அது தப்புன்றதுனால தான் வாபஸ் வாங்குறீங்க, கரெக்ட்?
ம். திரும்ப பெறுறது தவறு நடந்திருக்குங்கிறதுனால தான்.
தவறு நடந்திருக்குன்றதுனால. அப்போ அந்த தவறை செய்தவர்கள் மேலே நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா கிலோ?
ம். ம்.
எடுக்கணுமா வேணாமா சொல்லுங்கள்?
நிச்சயமா நடவடிக்கை எடுக்கணும். இது மிகப்பெரிய தவறான ஒரு விஷயம் இல்ல.
கரெக்டாக? எஸ்பி கலெக்டரை சஸ்பெண்ட் பண்ணிருக்கணும், கரெக்டாக?
ம். ம். குறைந்தபட்ச நடவடிக்கை ஏதாவது ஒன்று எடுத்திருக்கணும்.
ஏன் இது எதுவுமே நடக்கலை?
இப்போ முதல்வருடைய கவனத்துல இதெல்லாம் இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்துலனா தான் இந்த நடவடிக்கை எடுக்கலன்றலாமா அப்படி?
நான் இன்னொன்று சொல்கிறேன், முதல்வரே வந்து பிடிச்சி குண்டாசில் போடுங்கன்னு கூட சொல்லியிருக்கலாம்.
இல்லை, இப்போ முதல்வருடைய கவனத்துக்கு வந்ததுக்கு பிறகு தானே குண்டாஸ்லேருந்து நீக்கப்பட்டிருக்கு அப்படின்றாங்க.
அப்போது அந்த நடந்த தவறுக்கு காரணமான ஆளுங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும்ல, எடுக்கலை.
ம்.
அப்போ எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, இப்போ இது எந்த ஆங்கிளில் புரிஞ்சுக்கிறீங்க நீங்கள்? எந்த ஆங்கிளில் சொல்ல வர்றீங்க இதை?
சிஎம்ஏ குண்டாஸ் போட சொல்லிட்டு பிரச்சனை ஆகுதுன்னு சொன்னோன்னா அவரே வாபஸ் வாங்க சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து நாடகம் ஆடுறாங்களோன்ற சந்தேகம் எனக்கு.
ஓ.
சிஎம்க்கு மக்களை விட ரியல் எஸ்டேட் நடத்தும் நிறுவனங்கள் மீது அதிக அக்கறை இருப்பதை நாம் கடந்த காலங்களிலேயே பார்த்திருக்கிறோம்.
ம்.
சாதாரண மக்கள் அவர்கள் பிரச்சனைகளுக்காக புகார் அளிக்க காவல் நிலையம் சென்றால் மாசக்கணக்கில் அலைய விடுறாங்கன்றதை பார்க்குறோம்.
ம்.
ஒரு ரியல் எஸ்டேட் நிறுவனம் புகார் கொடுத்தா மட்டும் பெரிய பெரிய பத்திரிகை மேலெல்லாம் எஃப்ஐஆர் போடுறாங்கன்றதையும் நம்ம பார்க்குறோம். அதுபோல் சில ரியல் எஸ்டேட் நிறுவனங்கள் அல்லது இவரது அமைச்சர் திரு வேலு அந்த சிப்காட்டுக்கு பக்கத்தில் ஒரு 500-600 ஏக்கர் நிலத்தை வாங்கி வச்சுட்டு அதோட மதிப்பு ஏறுன்றதுக்காக இதை பண்ணுறதா இருந்துச்சுன்னா இதை எப்படி மக்கள் மன்னிப்பார்கள்?
இப்போ பொதுவாக ஒரு சில அரசியல், அதாவது சுற்றுச்சூழல் ஆர்வலர்களாக இருக்கட்டும், அதே மாதிரி பொதுவாக அரசியல் நோக்கர்கள், இவங்கெல்லாம் சொல்லக்கூடிய விஷயம், இந்த தொழிற்பேட்டை நீங்கள் சொல்வது மாதிரி நம்ம வந்து தொழில் வளர்ச்சியும் அப்படிங்கிறது இன்னொரு பக்கம் வந்து அது ரொம்ப டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்ப தேவையான ஒரு விஷயமா இருக்குது அப்படிங்கிறப்போ, அது எந்த இடத்துல சூஸ் பண்றோம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
Exactly correct.
இப்போ விவசாய நிலங்களே பெரும்பாலும் வந்து இங்க ஏற்கனவே இந்த என்எல்சி விவகாரமா இருக்கட்டும், இப்போ இந்த விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இன்னும் அந்த சைடுல, அதாவது மதுரை அந்த சரௌண்டிங்ல இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாம் ஏராளமான இடங்கள் இருக்கு. விவசாயம் அல்லாத பொட்டல் நிலங்கள் கூட நிறைய இருக்கு. அதை பயன்படுத்தலாமே, அந்த சைடு இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கு பெரிதளவு உதவுமேன்ற கோரிக்கைகள்லாம் இப்போ வளர்த்துக்கிட்டு வருது. ஏன் இந்த சென்னை சரௌண்டிங்ல இருக்கக்கூடிய மாவட்டங்களை குறி வச்சு வர்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
அப்போ இந்த நோக்கம் தொழில் வளர்ச்சியா ரியல் எஸ்டேட்டா முடிவு பண்ணிங்க, அவ்வளோதான்.
இப்போ ரியல் எஸ்டேட் காரணத்தினால தான் இந்த விவகாரத்தை கொண்டு வர்றாங்க.
நீங்கள் இப்படி பார்க்காதீங்க கிலோ, ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். நீங்கள் தான் கவர்மெண்ட்டு, சரியா? தமிழ்நாட்டுக்கான திட்டங்களை நீங்கள் தான் போடுகிறீர்கள்.
ஓகே.
நீங்களே ஒரு பினாமி பெயரில் ரியல் எஸ்டேட் நிறுவனத்தை நடத்துறீங்க. எந்த கம்பெனிலாம் பேர் சொல்ல மாட்டேன், நடத்துறீங்க.
ம் ம்
நீங்கள் இந்த லஞ்சம் வாங்கி சம்பாதிக்கிற பணத்தெல்லாம் அந்த ரியல் எஸ்டேட் நிறுவனத்தின் மூலமாக முதலீடு செய்து ஆயிரக்கணக்கில் நிலங்களை வாங்கி குவிக்கிறீர்கள். இப்போ வாங்கிட்டீங்க திருவள்ளூரில், நீங்கள் ஒரு இடத்துல வந்து சல்லி விலைக்கு விவசாயிகள்லாம் ஏமாற்றி வாங்கிட்டீங்க.
ம்
வாங்கி முடித்த பிறகு மொத்தம் எங்கெங்கெல்லாம் பேட்ச் பேட்சாக லேண்ட் இருக்கோ எல்லா லேண்டையும் வாங்கியிருக்கீங்க. வாங்கி முடித்த பிறகு நீங்கள் எங்கே லேண்டு வாங்கியிருக்கீங்க அதுக்கு பக்கத்தில் அரசு புறம்போக்கு நிலம் இருக்கும் அல்லது விவசாய நிலம் இருக்கும்.
ம் ம்
அந்த இடத்துல நான் சிப்காட் அமைக்க போகிறேன்னு சொன்னால் நீங்கள் வாங்கி வச்ச நிலத்தோட மதிப்பு என்னாகும்?
வேல்யூ நிச்சயமாக கூட தான் ஆரம்பிக்கும்.
அதுபோல் ஏன் நடந்திருக்க கூடாது என்ற சந்தேகம் எனக்கு இருக்கு.
ம் ம்
நடந்திருக்குன்னு நான் சொல்லலை, ஏன் நடந்திருக்க கூடாது?
ம் இல்லை, இதில் அமைச்சர் ம்
பரந்தூரை ஏன் தேர்ந்தெடுத்தீர்கள்? 2 சைட் இருந்துச்சா?
ஆமாம், அதில் கிட்டத்தட்ட கிராமங்களே உக்கிராமங்களே நிறையா இருந்தது.
இல்லை இல்லை, வேற சைட்டும் இருந்துச்சா? பரந்தூர் இல்லாமல் வேற சைட் இருந்துச்சான்னு கேட்குறேன் எக்ஸ்டென்ஷனுக்கு.
ம் ஆமாம் ஆமாம், அது பக்கத்துலேயே ஒன்று எக்ஸ்டென்ஷன் இருந்துச்சு.
ஆ சரி, இதில் எப்படி ரெண்டையும் வாங்கி போட்டிருப்பாங்க, எது வந்தாலும் இவங்க கவர்மெண்ட்டு தானே.
ம் ம்
அப்படி ஏன் இருக்கக்கூடாது? 2 வருஷத்துக்கு முன்னாடி 4 லட்சமோ 5 லட்சமோ பரந்தூரில் ஒரு ஏக்கரு, 3 கோடிக்கு இன்னைக்கு லேண்டு இல்லை தெரியுமா?
ம் நீங்கள் சொல்கிறத பார்த்தா கிட்டத்தட்ட 100 மடங்கு.
எத்தனை மடங்கு விடுங்க, இந்த தலை சுத்துது.
ஆ
இப்போ போங்க, 4 கோடி வச்சுக்கிட்டு ரெடியாக இருக்காங்க.
ம்
There is no land, no seller. இது நடக்காதா? அப்படி உங்களுக்கு பர்சனல் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா ஏன் விவசாயிகளை குண்டாஸில் போடுற அளவுக்கு போகிறீங்க?
ம்
பரந்தூர் ஏர்போர்ட்டில் ரயில்வே ஸ்டேஷனில் யாராவது வந்து இறங்குனாலே பரந்தூருக்கு தான் போகிறாங்க சிவிலியன்ஸ். யாராவது வந்து ரயில்வே ஸ்டேஷன்னா ரயில்வே ஸ்டேஷன்லேருந்தே போலீஸ் எங்கே தூக்கிட்டு போகுது. அப்போது உங்களோட நோக்கம் தமிழக வளர்ச்சியா உங்கள் வளர்ச்சியா?
இந்த விஷயத்துல வந்து குறிப்பாக அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் வந்து அதிகமாக அதில் பேசுறாரு. இந்த செய்யாறு சிப்காட் விவகாரத்தில் அமைச்சர் ஏவா வேலு இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த விவகாரத்தில் வந்து தலையிடுவதற்கான காரணம் என்னவா இருக்கும் நினைக்கிறீங்க?
எனக்கு வந்த தகவலை நான் சொல்லிடுறேன். சேலம் 8 வழிச்சாலை போகிற அந்த பாதைக்கு இரு மருங்கிலும் 700 ஏக்கரை வாங்கி குவித்திருக்கிறார் அதிமுக ஆட்சியிலேயே திருவேலு.
ஓ
அதிமுகவின் ஒரு மூத்த தலைவர் நம்ம கவர்மெண்ட்லேயே வாங்கியிருக்கானேன்னு ரொம்ப வியப்படைந்தார் என்றும் நான் கேள்விப்படுகிறேன்.
ஆ.
திமுகவில் வேற யாருமே பேசல, அவர் மட்டும் 8 வழிச்சாலை வேணும்னு பேசினா நினைவு இருக்கா?
ஆமா. நாங்க வந்து 8 வழிச்சாலைகளும் வரக்கூடாதுன்னுலாம் நாங்க சொல்லவே இல்லைன்ற மாதிரிலாம் பேட்டி கொடுத்தாரு.
ஏதோ ஒரு தப்பு நடந்துருச்சு கிலோ, ஒரு விவசாயிகளை தெரியாமல் குண்டாஸில் போட்டாங்கன்னு வச்சுங்க, ஒரு ஆர்குமெண்ட்டுக்கு.
ம். ம்.
பாருங்க தப்பு நடந்துச்சு, சரி அதிகாரிகள் தப்பு பண்ணிட்டாங்க, அது மாதிரி நடவடிக்கை எடுத்தோம், முடிஞ்சு போச்சு அந்த விஷயம்.
ம்.
ஃபேக்ட்ரி என்ன வானத்தில் கட்டுறதா கடலில் கட்டுறதான்னு கேட்டான்னா அது எப்படி புரிஞ்சுக்குவீங்க?
ம்.
அப்போது இவங்களை குண்டாஸில் அடைக்க சொன்னதில் இவருக்கு ரோல் இருக்குன்றது புரிஞ்சுக்கலாமா?
ம். இல்லை, இப்போ இதில் வந்து 6 பேர்ல 5 பேர் மேலே உள்ள குண்டாஸ் மட்டும் தான் ரிவோக் பண்ணியிருக்காங்க. மீதி இருக்கக்கூடிய அந்த ஒரு நபர் மேலே, அவர் பேர் அருண் நினைக்கிறேன், அருள் அவர் வந்து இதில் ஏற்கனவே ஏவாவேலு அவர்களுக்கும் இவருக்கும் ஏதோ ஒரு வகையில் தனிப்பட்ட ஒரு விஷயம் வெஞ்சன்ஸ் இருந்திருக்கு.
அருள்
அந்த ஒரு அடிப்படையில் தான் அவர் மேலே மட்டும் குண்டாஸ் போட சொல்லியிருக்காங்கன்ற மாதிரி ஒரு கோணத்தில் எல்லாம் பேசுறாங்க. ஏற்கனவே 8 வழிச்சாலை விவகாரத்தில் இவர் குரல் எழுப்பியிருக்கிறாரு.
அதுவும் காரணமாக இருக்கலாம்.
ம்.
அவனை விடாத அவன் தான் தூண்டி விட்றான்னு சொல்லிட்டு வேலுவே சொல்லியிருக்கலாமே.
ம். ஏற்கனவே இருக்கக்கூடிய போராட்ட வழக்குகள் எல்லாம் வந்து இதுல மிக்ஸ் பண்ணி கேஸ் போட்டிருக்கிறாங்க அந்த விஷயத்துல. இதெல்லாம் வந்து குண்டாசுக்கு உகந்ததா இருக்கும்.
அப்படித்தான் பண்ணுவாங்க.
ஏன்னா அது ரவுடிசத்துக்காக போடக்கூடிய ஒரு வழக்கு வந்து இதுல தூக்கி போடுறாங்கன்னா.
இதுக்கு நான் பதில் சொல்கிறத விட இதை பார்த்து கொண்டிருக்கும் மக்கள் புரிந்து கொள்வார்கள். குண்டாஸில் ஒருத்தர் அடைக்கணுன்றதுக்காக போராட்டம் பண்ணுறாருன்னு அவர் மேலே குற்றச்சாட்டு சுமத்துறாங்க.
ம்.
போராட்டம் பண்ணுறதுக்கு அரசியல் அமைப்பு சட்டம் உரிமை வழங்கியிருக்கா இல்லையாங்க?
ஆமா,
கல் விட்டு எறிஞ்சாரா?
அது மாதிரி வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதை ரோல் பண்ணி தான் பேசுறாங்க. ஒரு சில போராட்டங்கள்ல இந்த மாதிரி இல்லை.
இந்த இப்போ கல்லை விட்டு எரிஞ்சாரா? அப்போ then how can you term him as a goonda?
ம்.
இன்னொன்று, இந்த வழக்கெல்லாம் காவல்துறை எப்படி போடுவாங்கன்றது தெரியாது உங்களுக்கு. மற்றும் சிலர்னு சேர்த்துருப்பாங்களே கடைசியாக, அந்த மற்றும் சிலர்ல மற்றும் சிலர்
ஆமா, ஒரு 1000 பேர் போராட்டம் நடத்தினால குறிப்பாக தலைவர்களுக்கு குறிப்பிட்டு மற்றும் ஒரு ஆயிரக்கணக்கானவர்னு போடுவாங்க.
மற்றும் 1000 அப்படின்னு போடுவாங்க. அந்த 1000த்தில் ஒருவர் தான் அருள்னு முடிஞ்சு போச்சு.
ம்.
அப்போது முதல்வரின் கவனத்திற்கு இது போயிடுச்சு. முதல்வரின் கவனத்துக்கு போன பிறகும் அருள் மீதான குண்டர் சட்டத்தை நீக்க முதல்வர் உத்தரவிடவில்லைன்னா அவருக்கும் அங்கே லேண்ட் இருக்கு போல இருக்கு. அந்த சந்தேகம் வருதா இல்லையா?
ம்.
வந்த உடனே போராட்டம் தொடர்பான வழக்குகளெல்லாம் வாபஸ் வாங்குறோன்றது தேர்தல் வாக்குறுதியை கொடுத்துருந்தாங்க. ஞாபகம் இருக்கா கிலோ?
ம். ஆமா.
வந்து பண்ணாங்க, வாபஸ் வாங்கினாங்க.
ம். வாங்கினாங்க.
இப்போ இதை என்ன சொல்கிறீங்க? உங்களுக்கு அதிமுக அரசு விமர்சனம் பண்ணுறது என்னங்க உரிமை இருக்குது? 8 வழிச்சாலைக்கு எதிராக போராடியவர்கள் மீது அதிமுக அரசு நடவடிக்கை எடுத்தப்போ என்னென்ன பேசினார் ஞாபகம் இருக்கா?
நேரடியாக களத்துல இறங்கி பெரிய அளவில் போராட்டம்லாம் பண்ணாங்க.
எப்படிப்பட்ட இரட்டை நாக்கு படைத்தவர்கள் என்பது தெரிகிறதா? எவ்வளோ பச்சை போய், அதுவும் ஸ்டாலின் அந்த போராட்டத்தில் கலந்துக்கும் போது பச்சை துண்டுலாம் வேற,
பச்சை துண்டு போட்டிருந்தாரு. ம்.
இதில் டைலாக் வேற, நானும் ஒரு டெல்டாக்காரன்.
ம்.
கேட்டீங்களா அந்த டைலாக்?
கேட்டேன்.